வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
போர் நிறுத்தத்தின் பின் இஸ்ரேலை தாக்கியதா ஈரான்? வெளியான முக்கிய தகவல். இஸ்ரேலுக்கு செல்ல உள்ள இலங்கையர்களிடம் தூதுவர் முக்கிய வேண்டுகோள். இலங்கையில் எரிபொருள் சிக்கல் ஏற்பட்டால் ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடையும் என எச்சரிக்கை. அம்பாறை பெண்ணின் கொலையில் திடீர் திருப்பம், அதிரடியாக கைதான இரட்டை சகோதரிகள். போரை நிறுத்த ஈரான் இணங்கியது, அனைவருக்கும் வாழ்த்துக்கள், ட்ரம்ப் வெளியிட்ட விசேட அறிவிப்பு. ட்ரம்ப் கெஞ்சியதால் போர் நிறுத்தம், ஈரான் அரசு ஊடகம் அதிரடி தகவல்.
உள்நாட்டு செய்திகள்.
போர் நிறுத்தத்திற்கு பிறகு இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாக வெளியான குற்றச்சாட்டுகளை ஈரான் மறுத்துள்ளது. ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் கூறிய இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் விதமாக போர் நிறுத்தம் தொடங்கிய பின்னர் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக வெளியான செய்திகள் தவறானவை என ஈரானிய அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. இதே நேரம் ஈரானில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. அச்சுறுத்தலை தடுக்க வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயற்படுவதாகவும் மக்கள் முகாம்களுக்குள் சென்று மறு அறிவிப்பு வரும் வரை அங்கேயே இருக்குமாறும் இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் ஈரானின் இந்த போர் நிறுத்த மீறலுக்கு வலுவான பதிலடி வழங்கப்படும் என இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்துள்ளார். டெஹ்ரானின் மையப்பகுதியில் உள்ள ஆட்சி இலக்குகளுக்கு எதிராக அதிக தீவிரம் கொண்ட தாக்குதல்களை மேற்கொள்ளுமாறு இஸ்ரேலிய ராணுவத்தினரை அறிவுறுத்தியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் கடந்த சில மணி நேரங்களில் இஸ்ரேலை நோக்கி எந்த ஏவுகணைகளையும் வீசவில்லை என்று ஈரானின் ஆயுதப்படையினர் தெரிவித்துள்ளனர். மத்திய கிழக்கு போர் மோதல்களால் இஸ்ரேலுக்கு வருவதற்கு திட்டமிட்டிருந்த வெளிநாட்டினர் தங்கள் பயணத்தை தற்காலிகமாக தள்ளி வைக்க நேரிட்டதை அடுத்து இஸ்ரேலின் மக்கள் குடிவரவு மற்றும் குடியகல்வு ஆணையம் அவர்களது ரீ என்ட்ரி விசா காலத்தை நீடிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார்.
இந்த முடிவு போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பின்னர் பயணிகளுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்க்கும் நோக்கத்தில் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், இஸ்ரேலின் மக்கள் குடிவரவு மற்றும் குடியகல்வு ஆணையத்தின் இந்த நடவடிக்கை போர் காரணமாக திட்டமிட்ட திகதியில் இஸ்ரேலுக்கு வர முடியாத வெளிநாட்டினருக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். விமான நிறுவனங்களுக்கு இது தொடர்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலுக்கான விமானங்கள் மீண்டும் தொடங்கியதும் எந்தவித தடையும் இல்லாமல் பயணம் செய்ய முடியும். அடுத்த சில நாட்களில் எகிப்து வழியாக இலங்கைக்கு திரும்புவதற்கு இருபது இலங்கையர்கள் தூதரகத்தில் பதிவு செய்துள்ளனர். அவர்களில் ஐந்து பேர் ஏற்கனவே இலங்கைக்கு வந்தடைந்துள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் மற்றும் ஈரான் முழுமையான போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக அறிவித்துள்ள போதிலும் இஸ்ரேல் அரசாங்கம் இதற்கு இன்னும் அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிடவில்லை. இந்த புதிய போக்கு குறித்து இஸ்ரேல் அரசின் இறுதி நிலைப்பாடு எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையிலான முன்மொழியப்பட்ட சமாதான முயற்சி இஸ்ரேலின் வணிக நடவடிக்கைகளை வழக்கம் போல தொடர அனுமதிக்கும் என்று தூதுவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். உலக சந்தையில் எரிபொருள் விலையுடன் இலங்கையின் எரிபொருள் விலையை சமநிலைப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இல்லையெனில் அந்நிய செலாவணி இருப்பு மற்றும் ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சி உள்ளிட்டவற்றை இலங்கை சந்திக்க நேரிடும் என்று பொருளாதார ஆய்வாளர் தனநாத் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
තෙල් මිල ඒ ලෝක වෙළඳ පොලේ අනුපාතත් එක්ක සංසන්දනය විය යුතුයි. එතකොට සාමාන්‍යයෙන් තෙල් මිල ඉහළ යනවත් එක්ක අපේ පාරිභෝගික ජනතාවට ඒක තරම් හොඳ පණිවිඩයක් නෙමෙයි. නමුත් අපි එහෙම නොකරොත් එහෙම ඊට වඩා බරපතල අවදානමක් පැමිණීමේ හැකියාවක් තියෙනවා.
உலக சந்தையில் எரிபொருள் விலையுடன் இலங்கையின் எரிபொருள் விலையை சமநிலைப்படுத்த வேண்டிய கட்டாயம் காணப்படுகிறது. எரிபொருள் விலை சமநிலைப்படுத்தப்படாவிட்டால் பின்னாட்களில் ஏனைய விளைவுகள் ஏற்படக்கூடிய ஆபத்தும் காணப்படுகிறது.
දෙවැනි එක අපි දැන් රාජතාන්ත්‍රික පැත්තෙන් අපි කිසියම් සංවිධානාත්මක ස්වරූපයක් ගත යුතුයි මේ අවස්ථාවේදී අපිට, මොකද පැති දෙකම ගන්න හැකියාවක් නැහැ.
அத்தோடு ராஜதந்திர ரீதியிலும் திட்டமிடல்களை முன்னெடுக்க வேண்டும். குறிப்பாக இவ்வாறான நிலைமைகளால் இலங்கையில் பொருளாதார மந்த நிலைமை ஏற்படக்கூடிய அபாயமும் காணப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் இவ்வாறானதொரு நிலைமை ஏற்படக்கூடும். எனவே பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய பொருளாதார மறுசீரமைப்புகளை முன்னெடுக்க வேண்டியது அத்தியாவசியமானதாகும்.
අනිත් පැත්තෙන් ගත්තට පස්සේ අපි අපිට අපේ ආර්ථිකය මන්දගාමී වෙන්න තියෙන අවස්ථාව වැඩි. මොකද එහෙම වුණොත් එහෙම අපිට ණය ගෙවීම පිළිබඳව අභියෝගතා එනවා දෙදහස් විසිඅටේ දී. ඒ නිසා අර අපේ ආර්ථිකය වර්ධනය කරගන්න පුළුවන් ආර්ථික ප්‍රතිසංස්කරණ තමයි අපි මූලික වශයෙන්ම කරගන්න අවශ්‍ය වෙන්නේ.
எவ்வாறு இருப்பினும் இறக்குமதி கட்டுப்பாடுகள் இதற்கு பொருத்தமான தீர்வாக அமையாது.
ஆனால் உலக சந்தையில் எரிபொருள் விலையுடன் இலங்கையில் எரிபொருள் விலை சமநிலைப்படுத்தப்பட்டால் இறக்குமதிகள் இயல்பாகவே மட்டுப்படும். விலைகள் உயர்வடையும் போது அவற்றின் பாவனைகளும் படிப்படியாக குறைவடையும். எரிபொருள் விலை அதிகரிக்கும் பட்சத்தில் ஏனைய இறக்குமதிகளுக்கான செலவினையும் எரிபொருள் இறக்குமதியில் உள்ளடக்க வேண்டும். இவ்வாறான நிலைமையில் முறையான நிதி முகாமைத்துவம் இல்லாவிட்டால் அந்நிய செலாவணி இருப்பிலும் அது தாக்கம் செலுத்தக்கூடிய வாய்ப்புள்ளது. அதனை விடுத்து நேரடியாக இறக்குமதிகளால் அந்நிய செலாவணி இருப்பிற்கு பாதிப்பு ஏற்படாது. காரணம், ஏற்றுமதி வருவாய், சுற்றுலாத்துறை வருவாய் உள்ளிட்ட சேவை ஏற்றுமதியூடாக கிடைக்கப்பெறும் டொலர்களே இறக்குமதிக்கும் பயன்படுத்தப்படுகின்றன. ரூபாவின் பெறுமதியை பேணுவதும் இங்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். மாறாக ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடைந்தால் பணவீக்கம் அதிகரிக்கும் என அவர் தெரிவித்தார். கொடூரமாக கொலை செய்யப்பட்டு சடலமாக மீட்கப்பட்ட குடும்ப பெண்ணின் படுகொலை தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் சகோதரிகளான இரட்டையர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட விஷ்ணு கோயில் வீதியில் அமைந்துள்ள வீடொன்றில் தனித்திருந்த முப்பத்தி எட்டு வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் கடந்த மே மாதம் முப்பதாம் திகதி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இரண்டு பிள்ளைகளின் தாயான குறித்த பெண்ணின் கழுத்து பகுதியில் காயங்கள் ஏற்படக்கூடிய வகையில் வெட்டப்பட்டு தாக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்ததாக ஆரம்பகட்ட விசாரணையிலிருந்து தெரிய வந்துள்ளது. இதேவேளை பொதுமக்களின் பல்வேறு விமர்சனங்களை எதிர்கொண்ட குறித்த சம்பவம் தொடர்பில் பல தரப்பினரும் விசாரணை மேற்கொண்டிருந்த நிலையில் இருபத்தி நான்கு நாட்களின் பின்னர் குறித்த படுகொலை தொடர்பில் முப்பத்தி நான்கு வயதுடைய இரட்டையரான சகோதரிகளை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இரு சந்தேக நபர்களையும் கல்முனை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இப்படுகொலை இடம்பெற்ற வேளை மரணமடைந்த குடும்ப பெண்ணின் கணவர் வெளிநாடு ஒன்றில் தொழில் நிமித்தம் தங்கியிருந்ததுடன் சம்பவம் நடைபெற்ற வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை சேமிக்கும் கருவி கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களால் எடுத்து செல்லப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஈரான் இடையிலான பன்னிரண்டு நாள் யுத்தம் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முடிவுக்கு வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட தகவலில், அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இஸ்ரேல் ஈரான் இடையே பன்னிரண்டு மணி நேரத்தில் முழுமையான போர் நிறுத்தம் ஏற்படும் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த கட்டத்தில் போர் முடிந்ததாக கருதப்படும். அதிகாரப்பூர்வமாக ஈரான் இந்த போர் நிறுத்தத்தை தொடங்கும். பன்னிரண்டாவது மணி நேரத்தில் இஸ்ரேல் இந்த போர் நிறுத்தத்தை தொடங்கும். இருபத்தி நான்காவது மணி நேரத்தில் இந்த பன்னிரண்டு நாள் போரின் அதிகாரப்பூர்வ முடிவு உலகத்தால் வரவேற்கப்படும். ஒவ்வொரு போர் நிறுத்தத்தின் போதும் மறுபக்கம் அமைதியும் மதிப்பும் நிலவும். எல்லாம் சரியாக நடக்கும் என்ற அனுமானத்தில் இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆகிய இரு நாடுகளும் இந்த பன்னிரண்டு நாள் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு சகிப்புத்தன்மை, தைரியம் மற்றும் புத்திசாலித்தனம் பெற்றதற்கு நான் வாழ்த்துகிறேன். இது பல ஆண்டுகளாக நடந்து முழு மத்திய கிழக்கையும் அழித்திருக்கக்கூடிய ஒரு போர். ஆனால் அது நடக்கவில்லை. ஒருபோதும் அப்படி நடக்காது. கடவுள் இஸ்ரேலை ஆசீர்வதிப்பாராக. கடவுள் ஈரானை ஆசீர்வதிப்பாராக. கடவுள் மத்திய கிழக்கை ஆசீர்வதிப்பாராக. கடவுள் அமெரிக்காவை ஆசீர்வதிப்பாராக. கடவுள் உலகை ஆசீர்வதிப்பாராக என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதேவேளையில் இந்த போர் நிறுத்த அறிவிப்பை இஸ்ரேல் மற்றும் ஈரான் தரப்பு உடனடியாக உறுதி செய்யவில்லை. இரு தரப்புமே தாக்குதல்களை தொடர்ந்த வண்ணம் உள்ளன. முன்னதாக தங்களது மூன்று முக்கிய அணுசக்தி நிலையங்களை தாக்கி அழித்த அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்க ஈரான் முடிவு செய்தது. அதன்படி கட்டாரில் உள்ள அமெரிக்க ராணுவ தளத்தை குறிவைத்து ஈரான் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசியது. இதன் காரணமாக மத்திய கிழக்கில் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. உடனடியாக கட்டார், ஐக்கிய அரபு ராஜ்யம், பஹ்ரைன் உள்ளிட்ட நாடுகள் தங்கள் வான்பரப்பை முழுவதுமாக மூடியதும் குறிப்பிடத்தக்கது. ஈரானும் முழுமையான போர் நிறுத்தம் செய்ய ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்தார். ஆனால் அந்த அறிவிப்பு வெளியான சில மணி நேரத்தில் ஈரான் அந்த தகவலை மறுத்தது. இந்நிலையில் இஸ்ரேலுடனான மோதலில் போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளதாக ஈரான் அரசு ஊடகம் அறிவித்துள்ளது. மேலும் ஈரான் அரசு ஊடகம் வெளியிட்ட செய்தியில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கெஞ்சியதால் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் ஊடகம் இந்த செய்தியை வெளியிடுவதற்கு சற்று முன்பு கூட ஈரானின் ஏவுகணை தெற்கு இஸ்ரேலை தாக்கியதாக தகவல் வெளியானது. இந்த தாக்குதலில் மூன்று இஸ்ரேலியர்கள் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. தற்போது அமெரிக்காவும் ஈரானும் போர் நிறுத்தத்தை அறிவித்துள்ள நிலையில் இஸ்ரேல் எந்த நிலைப்பாட்டை எடுக்கப் போகிறது என்பது கேள்வியாக உள்ளது. இஸ்ரேலும் ஈரானும் போரை நிறுத்துவதற்கு ஒப்புக்கொண்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்த நிலையில் ஈரான் அதற்கு பதிலளித்துள்ளது. இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் சையது அப்பாஸ் அராக்சி, போர் நிறுத்தம் என்பது அமலுக்கு வரவில்லை. இஸ்ரேல் தான் போரை தொடங்கியது, அவர்கள் தான் போரை நிறுத்த வேண்டும். மேலும் உள்ளூர் நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்குள் தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்தினால் ஈரான் தாக்குதல் நடத்தாது என்று ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் சையது அப்பாஸ் அராக்சி தெரிவித்துள்ளார். மேலும் போர் நிறுத்தம் குறித்து ஈரான் எந்த இறுதி முடிவையும் எடுக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் தவறு செய்த இஸ்ரேல் இப்போது தண்டிக்கப்படுகிறது என ஈரான் தலைமை மதகுரு அயதுல்லா அலி ஹமெனி தெரிவித்துள்ளார். அமெரிக்க தாக்குதலுக்கு பிறகு ஹமெனி கருத்து தெரிவிப்பது இதுவே முதல் முறையாகும். இது குறித்து அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இஸ்ரேல் ஒரு பெரிய தவறை செய்துவிட்டது, இது மிகப்பெரிய குற்றம்.
அதற்காக இஸ்ரேல் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும். அது இப்போது தண்டிக்கப்பட்டு வருகிறது என்று தெரிவித்துள்ளார். தனது பதிவுடன் வான்வழி தாக்குதல் போல தோற்றமளிக்கும் ஒரு படத்தையும் ஹமெனி பகிர்ந்துள்ளார். அந்த படத்தின் நடுவே ஒரு மண்டையோடு உள்ளது. அதன் நெற்றியில் யூத அடையாளத்தை குறிக்கும் அல்லது யூத மதத்தை குறிக்கும் இஸ்ரேல் கொடியில் உள்ள சின்னம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் நாடுகளுக்கு இடையே கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக போர் நடந்து வரும் நிலையில் திடீரென இந்த மோதலில் அமெரிக்கா தலையிட்டது. கடந்த சனிக்கிழமை அமெரிக்க ராணுவம் ஈரானுக்குள் புகுந்து மூன்று அணுசக்தி நிலையங்களை தாக்கி அழித்தது. இதனால் உலகப்போர் மூலம் என்ற அச்சம் ஏற்பட்டிருக்கும் நிலையில் தற்போது கட்டாரில் உள்ள அமெரிக்க ராணுவ தளம் மீது ஈரான் அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் பத்தொன்பது ஈரான் ஏவுகணைகளை இடைமறித்து அழித்ததாக கட்டார் அரசு தகவல் தெரிவித்துள்ளது. மேலும் ஏவுகணை தாக்குதலில் யாருக்கும் காயமில்லை என்றும் கூறியுள்ளது. ஆனால் அதே நேரத்தில் கட்டாரில் பெரும் வெடிச்சத்தம் கேட்டு வணிக வளாகங்களில் இருந்த பொதுமக்கள் பதறி அடித்து ஓடும் காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. தற்போது கட்டார் மக்கள் பெரும் அச்சத்துடன் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலுடன் போர் நிறுத்தம் அமுலுக்கு வரவில்லை என ஈரான் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் மீதான தாக்குதல் தொடரும் என்றும் இப்போதைக்கு போர் நிறுத்தம் மற்றும் ராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவது குறித்த ஒப்பந்தம் இல்லை என்றும் ஈரான் அறிவித்துள்ளதால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மேலும் பரபரப்பு நிலவுகிறது. ஈரானின் அணுசக்தி தளங்களை அமெரிக்கா குறிவைத்த பிறகும் ரஷ்யா ஈரானை நேரடியாக காப்பாற்றுவதற்கு பதிலாக ஏன் ஒதுங்கி நிற்கிறது என்பது குறித்து அந்நாட்டு ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் விளக்கம் அளித்துள்ளார். அணு ஆயுத விவகாரம் தொடர்பாக ஈரானை குறிவைத்து இஸ்ரேல் கடந்த சில நாட்களாக தாக்குதல் நடத்தி வருகிறது. அதாவது அணு ஆயுதத்தை தயாரிப்பதில் ஈரான் தீவிரமாக உள்ளது என்றும் அது தங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறி ஈரான் மீது ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் கடந்த ஜூன் பதிமூன்றாம் திகதி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக ஈரானும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. தற்போது இரு நாடுகளும் மாறி மாறி தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றன. இதற்கிடையே இஸ்ரேலுக்கு ஆதரவாக களத்தில் குதித்துள்ள அமெரிக்காவும் ஈரானை தாக்கியது. ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர் என்ற பெயரில் அமெரிக்கா பதினான்காயிரம் கிலோ எடையுள்ள குண்டை ஈரானின் நிலத்தடி அணுசக்தி நிலையங்களுக்குள் ஊடுருவியது. இதனால் ஈரானின் அணுசக்தி மையங்களான போர்டோ, நட்டான்ஸ் மற்றும் இஸ்பஹான் ஆகிய மூன்று தளங்கள் அமெரிக்க படைகளால் தாக்குதல் நடத்தப்பட்டது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் அணுசக்தி நிலையங்கள் மீதான அமெரிக்காவின் தாக்குதலை கண்டித்து ஈரான் ஐநா சபையில் கடிதம் ஒன்றை சமர்ப்பித்தது. தவிர பல்வேறு நாடுகளும் அமெரிக்காவின் தாக்குதலுக்கு தனது கண்டனங்களை தெரிவித்திருந்தன. எனினும் இந்த தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என ஈரானின் உச்சபட்ச தலைவர் அலி ஹமெனி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி தளங்களை குறிவைத்த பிறகும் ரஷ்யா ஈரானை நேரடியாக காப்பாற்றுவதற்கு பதிலாக ஏன் ஒதுங்கி நிற்கிறது என்பது குறித்து அந்நாட்டு ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் விளக்கம் அளித்துள்ளார். ரஷ்யாவும் ஈரானும் பல தசாப்தங்களாக நெருங்கிய உறவுகளை கொண்டிருந்தாலும் ஏராளமான ரஷ்ய மொழி பேசும் மக்கள் இஸ்ரேலில் வசிப்பதால் மோதலில் நடுநிலை வகிக்க முயற்சிக்கிறோம் என அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மேலும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், முன்னாள் சோவியத் யூனியன் மற்றும் ரஷ்ய கூட்டமைப்பிலிருந்து கிட்டத்தட்ட இரண்டு மில்லியன் மக்கள் இஸ்ரேலில் வசிக்கிறார்கள் என்பதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். இன்று அது கிட்டத்தட்ட ரஷ்ய மொழி பேசும் நாடாகும். மேலும் சந்தேகத்திற்கிடமின்றி ரஷ்யாவின் சமகால வரலாற்றில் இதை நாங்கள் எப்போதும் கணக்கில் எடுத்துக்கொள்கிறோம். அரபு நாடுகள் மற்றும் இஸ்லாமிய நாடுகளுடனான ரஷ்யாவின் உறவுகள் நீண்ட காலமாக நட்பாக இருந்து வருவதாகவும், ரஷ்யாவின் மக்கள் தொகையில் பதினைந்து சதவீதம் பேர் முஸ்லிம்கள் என்றும், இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பில் ரஷ்யாவும் ஒரு பார்வையாளராக இருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இருந்து மத்திய கிழக்கில் உள்ள விமான நிலையங்களுக்கு புறப்பட வேண்டிய பல விமானங்கள் தாமதமாகியுள்ளன. விமான நிலைய தரப்புகள் இதனை தெரிவித்துள்ளன. முன்னதாக கட்டாரில் உள்ள ஒரு அமெரிக்க ராணுவ தளத்தின் மீது ஈரான் நடத்திய வான்வழி தாக்குதலை தொடர்ந்து மத்திய கிழக்கில் உள்ள பல நாடுகள் தங்கள் வான்வெளியை மூட முடிவு செய்தன. எனினும் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் எந்த விமானங்களும் ரத்து செய்யப்படவில்லை என்றும் விமான நிலைய தரப்புகள் குறிப்பிட்டுள்ளன. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து கட்டார் மற்றும் குவைத் நோக்கி செல்லும் விமான பயணங்கள் தாமதமானாலும் இடையூறுகளுக்கு மத்தியிலும் வழமை போல் மேற்கொள்ளப்படும் என பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம் தெரிவித்துள்ளது. இதே நேரம் கட்டார் தனது வான்பரப்பை மீண்டும் திறந்துவிட்டதாக அந்நாட்டு சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை அறிவித்துள்ளது. மேலும் நாட்டின் பாதுகாப்பு நிலைமை தற்போது சீரடைந்துள்ளதாக கட்டார் அரசு தெரிவித்துள்ளது. குவைத், பஹ்ரைன் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகமும் தங்கள் வான்பரப்புகளை மீண்டும் திறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு போர் மோதல்களால் இஸ்ரேலுக்கு வருவதற்கு திட்டமிட்டிருந்த வெளிநாட்டினர் தங்கள் பயணத்தை தற்காலிகமாக தள்ளி வைக்க நேரிட்டதை அடுத்து இஸ்ரேலின் மக்கள் குடிவரவு மற்றும் குடியகல்வு ஆணையம் அவர்களது ரீ என்ட்ரி விசா காலத்தை நீடிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இந்த முடிவு போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பின்னர் பயணிகளுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்க்கும் நோக்கத்தில் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், இஸ்ரேலின் மக்கள் குடிவரவு மற்றும் குடியகல்வு ஆணையத்தின் இந்த நடவடிக்கை போர் காரணமாக திட்டமிட்ட திகதியில் இஸ்ரேலுக்கு வர முடியாத வெளிநாட்டினருக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். விமான நிறுவனங்களுக்கு இது தொடர்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலுக்கான விமானங்கள் மீண்டும் தொடங்கியதும் எந்தவித தடையும் இல்லாமல் பயணம் செய்ய முடியும். அடுத்த சில நாட்களில் எகிப்து வழியாக இலங்கைக்கு திரும்புவதற்கு இருபது இலங்கையர்கள் தூதரகத்தில் பதிவு செய்துள்ளனர். அவர்களில் ஐந்து பேர் ஏற்கனவே இலங்கைக்கு வந்தடைந்துள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் மற்றும் ஈரான் முழுமையான போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக அறிவித்துள்ள போதிலும் இஸ்ரேல் அரசாங்கம் இதற்கு இன்னும் அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிடவில்லை. இந்த புதிய போக்கு குறித்து இஸ்ரேல் அரசின் இறுதி நிலைப்பாடு எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையிலான முன்மொழியப்பட்ட சமாதான முயற்சி இஸ்ரேலின் வணிக நடவடிக்கைகளை வழக்கம் போல தொடர அனுமதிக்கும் என்று தூதுவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.